அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேலுடைய பெரும் படைக்கும் காசாவில் உள்ள போராளிகள் குழுக்கும் இடையே நடக்கின்ற யுத்தம் 594வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 594வது நாளிலும் இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பு படைகளை அதிவேகத்தோடு உள்ளே செலுத்தியிருக்கிறது. ஆனால் அவர்களை போராளிகள் எதிர்கொண்ட விதம் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. கான் யூனிஸ் தான் இப்பொழுது இஸ்ரேலினுடைய அதிகமான தாக்குதலுக்கு ஆளாகிறது. இந்த கிடியோன் சாரியாட் ஆபரேஷனில் அதிகமாக அது கவனம் செலுத்துவது கான் யூனிஸ் என தெரிகிறது. கான் யூனிஸில் நேற்றும் 5 ஆம்புஷ் நடக்கக்கூடிய அளவுக்கு படைகள் போயிருக்கின்றன. 5 ஆம்புஷ்லையும் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது போராளிகளினுடைய அந்த வேகம் எப்படி அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால், எவாக்குவேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களை அங்கிருந்து காயம்பட்டவர்களை இறந்தவர்களையும் அகற்றுவதற்கு வருகின்றவர்களையும் விடுவதில்லை, தாக்குகிறார்கள். அந்தி சாய்ந்த பின் ஹெலிகாப்டர், அதற்கு மேலே வான்வெளி படைகள் இவர்களை வைத்துத்தான் இறந்தவர்களை மீட்க முடிகிறது. நேற்று சாரா அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் ஒரு பெரிய ஆம்புஷை நடத்தியிருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய ஊடகம் இன்று அதிர்ந்து போய் எழுத்துக்களை வெளியிட்டிருக்கின்றன. ஒரு முழு இன்ஜினியரிங் யூனிட் ஒன்றை அவர்கள் ஒரு கட்டடத்துக்குள்ளால் அப்படி லூர்டு இன்டு அ ஹவுஸ் சொல்கிறார்கள். இன்னும் காசாவில் கட்டடம் இருக்கிறது என்பதை இது காட்டுகிறது. அந்த கட்டடத்துக்குள்ளால் ஒருவேளை இடிந்த கட்டடமாக இருக்கலாம், கொண்டு வர வைத்து விட்டார்கள். அந்த கட்டடத்துக்குள்ளால் 60 இஸ்ரேலிய இராணுவத்தினர் புகுந்திருக்கிறார்கள். சுற்றி வளைத்து ஹமாஸ் போராளிகள் அங்கே இருக்கிறார்கள், அவர்களை அழித்துவிட்டு நாம் உலகத்துக்கு ஒரு பெரிய அறிவிப்பை செய்யலாம் என்று. ஆனால் அந்த கட்டடம் முழுக்க நாங்கள் முழுதும் நிறைய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் நாங்கள் போட்டிருந்தோம். அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் ஏக காலத்தில் வெடித்தது. 60 பேர் இறந்தார்கள். ரெஸ்கியூ டீம் வந்தது. இன்னொரு குரூப்பு அதே வெடிபொருட்கள் வெடித்தன. ரெஸ்கியூ டீம் ரப்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இடிபாடுகளுக்கு இடையிலே சிக்கிக்கொள்ள வேண்டிய நிலை. அதன் பிறகு மாலையிலே ஹெலிகாப்டர்கள் வந்தன. இந்த வீடியோவை காசம் பிரிகேட்ஸ் கொஞ்சம் லேட்டாக போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் செக்யூரிட்டி காரணங்களுக்காக, அதாவது பாதுகாப்பு காரணங்களுக்காகத்தான் இந்த வீடியோவை டிலே பண்ணுறோம். அப்போ அதில் என்ன தெரியும்னா, அவ்வளோ லாவகமாக இஸ்ரேலிய இராணுவத்தை உள்ளே இழுத்து சென்று காசா 364 ஸ்கொயர் கிலோமீட்டர் உள்ள 4 முனிசிபாலிட்டியோட சேர்ந்த இடத்த தான் நம்ம காசான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் இவ்வளோ லாவகமாக தாக்குதல் நடத்தி வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி நமக்கெல்லாம் கொண்டு வந்து காட்டக்கூடிய அளவுக்கு லாவகமாக நின்று சண்டையிடுகிறார்கள். ஆனால் அங்கே எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்வதற்கில்லை. நேற்றும் 84 பேரை ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். கான்யூனிஸை சுற்றியே குண்டு போட்டுக்கிட்டே இருக்கான். ஒருவேளை கான்யூனிஸுக்குள்ளால் தான் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாரோ என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால், அந்த ஒரு கமாண்டரை கொலை செய்தார்கள் எல்லாம் Palestinian Popular Front for Palestinian Liberation அதனுடைய கமாண்டரை கொலை செய்தது கான்யூனிஸில் தான். அவரை பிடித்து கேப்டிவ்ஸ் எங்கே இருக்கிறார்கள் என்ற தகவலை எடுக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலுடைய நோக்கம் என்று இஸ்ரேல் பின்னாடி அறிவித்தது. ஆனால் அவர் ஒரு 20 பேரை கொலை செய்துவிட்டு அழித்துவிட்டு அவர் ஷஹீதாகி விட்டார். ஆக கான்யூனிஸில் தான் நேற்றும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை 50க்கு மேல் இருக்கிறது. மொத்தமாக 53,762 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,22,197 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். தனித்தனியான கணக்கு என வருகின்ற போது அது நெஞ்சை மிகவும் உறுத்துவதாகவே இருக்கிறது. அடுத்தது ஈஸ்ட் ஆஃப் ஜபாலியாவில் இருக்கின்ற ஒரு அகதிகள் முகாமில் அவர்கள் தொடர்ந்து குண்டுகளை போட்டு கொண்டிருந்தார்கள். நேற்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக லேண்டிங் ஆம்புஷ் என்று ஒன்றை நேற்று நடத்தி இருக்கிறார்கள் ஜபாலியாவில். இந்த லேண்டிங் ஆம்புஷ்ன்னு ஏன் பேர் வச்சிங்கன்னா கேட்டால் அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். அது 2024 டிசம்பரில் த பேட்டில் ஆஃப் கேம்புன்னு ஒன்று நடந்தது. அதாவது நெட்சாரிமை நாங்கள் நாசமாக்கின ஒரு நாள். அந்த நாளில் அங்கு எவாக்குவேஷன், அதாவது இஸ்ரேல் உடைய இராணுவத்தின் உடல்களை எடுத்து செல்வதற்கு வந்த வாகனங்கள் அந்த இடத்தில்தான் அதிகமாக இறங்கி சென்றன. அது ஹெலிகாப்டராக இருக்கட்டும், ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், டேங்குகளாக இருக்கட்டும், ஏபிசி என்ற ஆர்ம்டு பர்சனல் கேரியராக இருக்கட்டும், அந்த இடத்துல தான் வந்து இறங்குச்சு. அதை தான் அதனால தான் நாங்கள் எவாக்குவேஷன் ஆம்புஷ் என்று நேற்று நடத்தினோம். எவாக்குவேஷன் ஆம்புஷில் ஒருத்தருமே தப்பிக்கவில்லை, எல்லோரும் பிணங்கள் தான். அதன் பிறகு சாரால் குட்ஸ் இன்னொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது 2 military jeep, several Israeli soldiers. அதில் 2 மிலிட்ரி ஜீப்பில் அடைந்து வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அதுக்கு ஷாவாஸ் என்ற ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸை பயன்படுத்தினாங்களாம். அந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸுக்கு என்ன பேர் சொல்கிறாங்கன்னா, TV guided explosive, தொலைக்காட்சியால் வழிநடத்தப்படுகின்ற வெடிபொருள் என்று பெயரிட்டு இருக்கிறார்கள். அதையும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாலஸ்தீன் முஜாஹிதீன் மூமெண்ட் இவங்க தான் இந்த கிராமப்புறங்கள்லையும் கடலோர பகுதிகளிலையும் பள்ளிவாசல்களில் பயான் செய்து ஜிஹாதுக்கு ஆள் அனுப்பி அழைத்து சண்டையிடுபவர்கள். இவர்கள் நேற்று ஒரு 3 தாக்குதலை நேரடியாக இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது நடத்தியிருக்கிறார்கள். அடுத்து இந்த பாலஸ்தீன் ஜிஹாது முஜாஹிதீன் மூமெண்ட் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதில் உலக நாடுகளே, காசாவில் இஸ்ரேலுடைய அநியாயம் பெருகிவிட்டது, எல்லா ஆஸ்பத்திரியும் மருத்துவமனையும் நாசமாக்கிட்டாங்க. நேற்று அல் அதுவா ஹாஸ்பிட்டலை மருத்துவமனையை நெருப்பிட்டு கொளுத்தி விட்டார்கள். இப்பொழுது முதலுதவி செய்வதற்கே மருந்து இல்லை என்ற அளவில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது கொஞ்சம் எய்டு ட்ரக்ஸ் வருது, அதில் மருந்துகள் இல்லாமல் பார்த்து கொள்கிறார்கள். ஆகவே உலக நாடுகள் அல் குத்ஸையும் பாலஸ்தீன் என்ற வரலாற்று பெருமைமிக்க இடத்தையும் பற்றி கவலைப்படுவதாக இருந்தால், குறிப்பாக அரபு உலகம் இப்பொழுது நீங்கள் செயல்பட வேண்டும், இல்லையேல் எப்பொழுதும் நீங்கள் செயல்பட முடியாதவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்தீஸுக்கு வந்தால் நேற்றும் அது ஹூத்தீஸுடைய தாக்குதல் தினம் என்று அறியப்பட வேண்டும் என்ற அளவுக்கு அதிகமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ஹைஃபாவில் ஒரு மணி நேரத்துக்கு 2 பலாஸ்டிக் மிசில் என்ற அளவில் தாக்குதல் நடைபெறுகிறது. சைரன் சத்தம் சென்ட்ரல் காசா, சென்ட்ரல் இஸ்ரேல் முழுக்க கேட்டிருக்கிறது. எல்லோரும் பதுங்கு குழியில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் சொல்வதை கேட்கவில்லை என்றால் பதுங்கு குழியில் தான் இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அடுத்தது யமனுடைய எஃப்ஆ டைப் ட்ரோன்ஸை கொண்டு நாங்கள் தொடர்ந்து ஹைஃபாவை தாக்கி கொண்டு இருக்கிறோம். அதே போல் இஸ்ரேலுடைய இதர பகுதிகளிலும் ஒரே சைரன் சத்தம், எல்லோரும் பதுங்கு குழியில் தான் இருக்கிறார்கள். அடுத்தது எந்த அளவுக்கு பதுங்கு குழியில் இருக்கிறார்கள் என்பதை பறையிட்டு காட்டுகின்ற ஒரு சம்பவத்தை எல்லா பத்திரிகையாளர்களும் எழுதியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஒரு எம்பி மார்க்கெட்டில் நின்றுட்டு இருந்தாராம். சைரன் சத்தம் கேட்டவுடனே அவர் ஓடி போய் இந்த பவுல்ட்ரி ரெஃப்ரிஜிரேட்டர், அதாவது இந்த கோழிகளையெல்லாம் வைக்கக்கூடிய அந்த ரெஃப்ரிஜிரேட்டருக்கு அந்த குளிர்சாதன பெட்டிக்குள்ளால் போய் பதுங்கி கொண்டாராம். இந்த அளவுக்கு பீதி வயப்பட்டு ஓடி இருக்கிறார்கள். இது இந்த பீதியின் உச்சம் என்று எல்லா எழுத்தாளர்களும் குறிப்பிடுகிறார்கள். அடுத்தது மிலிட்டரி சர்ப்ரைஸ் என்று சொல்லிக்கொண்டே நேற்று பல தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது நாம் நேற்றே ஒரு வீடியோவில் தந்திருந்தோம். அது திடீர் தாக்குதல் என நாம் பெயர் வைத்திருந்தோம். ஆக்சுவலாக அது மிலிட்டரி சர்ப்ரைஸ் என்று தான் இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதுகின்றன. ஹூத்திஸோட தாக்குதலுக்கு விடிவில்லை, ஹூத்திஸோட தாக்குதலால் என்னமெல்லாம் நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறது போர் முகத்தில் என்பதை சொல்லுகின்ற போது PSTD, அதாவது மனநோய், சூசைட், தற்கொலை, fuel and man power shortage எங்கள் போர்க்களத்தில் இவ்வளவுத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அல்குஸ் பிரிகேட்ஸு நேற்று அஸ்கலான், அஸ்தோது, சர்தாய்த்து, காசா என்கிளவு இங்கெல்லாம் ராக்கெட் அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு கணிப்பின்படி ஐக்கிய நாடுகள் சபையும் மற்றவையும் தருகின்ற கணிப்பின்படி பார்த்தால் இஸ்ரேல் பெரிய அளவுக்குள் காசாவுக்குள் அப்பி பிடித்திருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றம் வருகிறது. ஆனால் இவங்க ராக்கெட் அடிக்கிறது, அவங்களை ஈஸியாக கொண்டு வந்து ஆம்புஷில் சிக்க வைக்கிறது, அதை வீடியோ எடுத்து போடுவது, இதையெல்லாம் பார்க்கும்போதும் ப்ளஸ்ஸு நேற்று 90 ட்ரக்ஸு உள்ளே போயிருக்கு. 87லேருந்து 90, அது எல்லோருமே ஒத்துக்கொள்கிறார்கள். Al kassam உட்பட ஹமாஸ் உட்பட எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். இதில் சில மெடிக்கல் டாக்டர்ஸும் சில மருந்து பொருட்களும் போனதை தடுத்திருக்காங்க. அதை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குழு எதிர்கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவம் வந்து அவர்களை அப்புறப்படுத்தி இருக்கிறது. இப்போ 5 ட்ரக்ஸில் இருந்து 90 ட்ரக்ஸு என்ற அளவுக்கு வந்திருக்கிறது. இது நமக்கு ஒரு நிம்மதியை தந்தாலும் அங்கே நித்தமும் குறையாமல் 500க்கு குறையாத ட்ரக்ஸ் போனாதான் எல்லோருக்கும் சாப்பாடு கிடைக்கும் என்ற நிலை. அது இதுவரைக்கும் வயதானவர்களும் குழந்தைகளுமாக பட்டினி சாவுக்கு 29 பேர் உள்ளாகி இருக்கலாம் என்பது டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ், அதே மாதிரி ஐக்கிய நாடுகள் சபை இவை தருகின்ற தகவல். இப்போ இந்த உணவுப் பொருட்கள் விநியோகத்தை முற்றாக ஐக்கிய நாடுகள் சபை எடுத்துக்கொண்டு இருப்பதால் எல்லா அகதிகள் முகாமுக்கும் அரை வயிற்று சோறாவது அரை வயிற்று உணவாவது போய் சேருகிறது. அமெரிக்காவுடைய 2 திட்டங்கள். முதலில் ஃப்ளோட்டிங் போர்ட், மிதவை துறைமுகம் நயவஞ்சகமானது ஆக இருந்தது, அடித்து விரட்டப்பட்டது. அடுத்தது காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன், அதையும் ஐக்கிய நாடுகள் சபை அப்புறம் போ, உன்னுடைய உதவி தேவையில்லை என்று சொல்லிவிட்டது. இந்த வகையில் ஐக்கிய நாடுகள் சபையை நாம் பாராட்ட வேண்டும். இஸ்ரேலுடைய ஈரானை தாக்குவது, ஹூத்தீஸை அழிப்பது, ஹமாஸை ஒழிப்பது என்ற லட்சியங்கள் ஈடேறாது. ஆனால் என்ன தெரிகிறது என்று சொன்னால் கொஞ்சம் அதிகமான ஷஹீதுகளை சந்திக்க வேண்டியது வரும். அப்பாவி மக்கள், பெண்கள், குழந்தைகளை. இந்த யுத்தம் நிச்சயமாக சில நாட்களுக்கு நீடிக்கும். எப்படி தாலிபான்கள் 21 ஆண்டு காலமாக சண்டை போட்டார்களோ அப்படி இல்லாவிட்டாலும் சில மாதங்களாவது சண்டை போட்டால்தான் இது ஜெயிக்க முடியும் என்பதை நாம் தெரிய முடிகிறது. காரணம், இந்த ஆம்புஷ் இதெல்லாம் இராணுவம் உள்ளே வர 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 தான் அழிக்க முடிகிறது. அதனால் அது காலம் எடுக்கும். நிச்சயமாக இஸ்ரேல் இப்பொழுது இருக்கின்ற இந்த பைத்தியக்கார பைத்தியம் பிடித்தது, இது எல்லாமே குழப்பத்துக்கு உள்ளாகி இஸ்ரேல் தானாகவே விழும் அல்லது வீழ்த்தப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.